கட்சியினுடைய இரண்டு கட்சிகளுடைய மாவட்ட மாநில தலைவர்களும் இந்த அஞ்சலி நிகழ்ச்சியை நடத்தி தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இன்குலாப் ஜிந்தாபாத்.
78 ஆண்டுகளுக்கு முன்பு தோழர் ராமையனும் ரங்கணனும் சின்னையனும் வெங்கடாஜலமும் ரங்கவிலாஸ் முதலாளியினுடைய அடியாளை எதிர்கொண்ட காரணத்திற்காக ராஜி என்கிற பெண் தொழிலாளி ராஜம்மாவின் கண்ணியத்தை காப்பதற்காக போர்க்குரல் எழுப்பியதற்காக அவர்கள் 4 பேருடைய குரலும் காலனி ஆட்சி காலத்திலே ஒடுக்கப்பட்டது. இங்கே கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் நெஞ்சுருக அந்த செய்தியை எடுத்துச் சொன்னார்கள். 4 பேரும் சிறைச்சாலையில் எப்படி தலைவர்களிடத்திலே உறுதியளித்தார்கள் என்ற செய்தியை அவர் குறிப்பிட்ட தலைவர்களில் இன்னும் பல பேர் உண்டு. சமீபத்தில் நான் கண்ணாக்குட்டியினுடைய வாழ்க்கையை படித்து பார்த்தேன். தோழர் ரமணி அவர்களுக்கு நிகராக, இன்னும் சொல்ல போனால் இந்த மண்ணில் வேர் பிடித்து வாழ்கிற அந்த வீரத்துக்கு எடுத்துக்காட்டாக அவர் வாழ்ந்திருக்கிற வாழ்க்கையை நான் அறிந்து கொண்டேன். அதுபோல் வரலாற்றில் தோழர் எல் அப்பு அவர்கள் ஆற்றியிருக்கிற சேவையை, அவர்கள் ஆற்றியிருக்கிற வீர செயலை நாம் படிக்கிற போது எழுச்சி கொள்ள முடிகிறது இன்றைக்கும் கூட. எப்படி கோவை நகரமெங்கும் கோவை மாவட்டமெங்கும் தொழிலாளி வர்க்கத்தை அணிதிரட்டிய தலைவர்களின் தலைமையில் பேராசான் ஜீவானந்தம், மகத்தான தலைவர் பி ராமமூர்த்தி போன்ற தலைவர்களின் வழிகாட்டுதலோடு பஞ்சாலை தொழிலாளர்களை அணிதிரட்டி மாபெரும் வரலாற்று சாதனைகளை படைத்தது இந்த கோவை தொழிலாளி வர்க்கம். ஆனால் எந்த நோக்கத்திற்காக அவர்கள் உயிரை துச்சமென மதித்தார்களோ அந்த நோக்கம் இந்த 78 ஆண்டு காலத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா?
ஒன்றுபட்டு 13 ஆண்டுகளாக நாம் தியாகிகளை நினைவு கூறுகிறோம். இந்த பகுதியில் ஆலை தொழிலாளியாக வாழ்க்கையை தொடங்கி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மிக குறிப்பிடத்தக்க தலைவராக வாழ்ந்து மறைந்த மகத்தான தலைவர் தோழர் எஸ் கண்ணன் வெங்குடு போன்ற தலைவர்களுடைய முயற்சியால் இன்றைக்கு ஒன்றுபட்டு நடக்கிற இந்த இயக்கம், இந்த புகழஞ்சலி நிகழ்வு நாளை நாட்டின் அரசு அதிகாரத்தை கைப்பற்றுகிற மாபெரும் விருட்சமாக வளர வேண்டும் என்ற எண்ணத்திலேதான் அவர்கள் நாம் தனித்தனியாக விழா எடுக்க வேண்டாம், ஜனவரி 8ஆம் தேதி ஒருவரும் ஜனவரி 15ஆம் தேதி பொங்கல் திருநாளில் மறு ஒருவரும் எடுக்க வேண்டிய அவலம் வேண்டாம் என்ற ஒரு முடிவுக்கு வந்தார்கள். இன்று மகிழ்ச்சியாக இருக்கிறது. எந்த நோக்கத்திற்காக உயிர் நீத்தார்களோ, மூச்சை அடக்கினார்களோ, உயிரை ஈகை செய்தார்களோ, அந்த எண்ணத்தை நிறைவேற்றுவதற்கு நாம் இன்று ஒன்றுபட்டு முன்னெடுத்து வருகிறோம். ஆனால் ஏன் இந்த தியாகிகளை நினைவு கூறுகிற போது நாட்டின் நிகழ்ச்சி போக்குகளை பற்றி சுருக்கமாக வேணும் ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் வருகிறது. இங்கே தொழிலாளர் உரிமை பறிபோனதை பற்றி குறிப்பிட்டார்கள், விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடியை பற்றி குறிப்பிட்டார்கள், மாநிலங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடியை பற்றி குறிப்பிட்டார்கள். பெரியவர்களே, இவை எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த நாட்டின் ஜனநாயக வாழ்வுக்கே பெரும் நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. அந்த ஜனநாயக வாழ்வுக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடியை மீட்பதற்கு நாட்டு குடிமக்கள் ஒவ்வொருவரும் ஆற்ற வேண்டிய கடமை மிக முக்கியமானது. 24 இந்த ஆண்டு நாம் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க போகிறோம். அந்த நாடாளுமன்ற தேர்தலில் கடந்த 10 ஆண்டுகளாக இந்த நாட்டை பிடித்த சனியனாக இருக்கிற வகுப்புவாத சக்திகளை அரசியல் அதிகாரத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்று உறுதியேற்றுக் கொண்டிருக்கிறோம். அதற்காக வழக்கறிஞர் சுப்பிரமணியம் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களும் ஒருங்கிணைந்து வளர்ச்சி காணுகிற ஒரு மாற்று கொள்கையின் அடிப்படையில் ஒரு இந்தியா கூட்டணி என்ற ஒரு புதிய கூட்டணி உருவாக்கி அதை வலுப்படுத்துகிற முயற்சியை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். நாம் 2014ஆம் ஆண்டில் ஏமாந்து விட்டோம்.
2014க்கு முன்பு நாடு முழுவதும் மக்கள் சிதறி கிடக்கிற மக்களை ஒருங்கிணைத்து ஒரு சமசீரான வளர்ச்சியை உருவாக்க தவறிவிட்டோம். இன்றைக்கு வகுப்புவாத சக்திகளின், மதவெறி சக்திகளின், ஏதேச்சதிகார சக்திகளின், ஜனநாயகத்தை அழித்தொழிக்கிற வெறியர்களுடைய கைகளில் அதிகாரம் சிக்கி 10 ஆண்டு காலமாக படாத பாட்டுப்பட்டு கொண்டிருக்கிறது. 2014ஆம் ஆண்டு 10 ஆண்டுகளுக்கு முன்பு நரேந்திர மோடி என்கிற இந்த பிரதமரை அடையாளப்படுத்துகிற போது அவரை பற்றி என்ன சொன்னார்கள்? அதற்கு முந்தைய ஆட்சியை சொன்னார்கள். வாஜ்பாய் ஒரு 6 ஆண்டு காலம் அதே பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமராக இருந்ததை கூட மறந்து பேசினார்கள். ஏதோ புதிதாக வகுப்புவாத சக்திகளை நாங்கள் எதிர்க்கவில்லை, நாங்கள் தோன்றிய அடிநாள் தொட்டு இந்த வகுப்புவாத சக்திகளை எந்த இடத்திலும் சமரசம் காணாமல் எதிர்த்து போராடி வருகிறோம் என்பதை இந்த நாட்டின் அரசியல் வரலாற்றை படிப்பவர்களுக்கு தெரியும், பார்த்து வருபவர்களுக்கு தெரியும். இந்த நாட்டில் வகுப்புவாத சக்திகள் ஒவ்வொரு முறையும் பல பேரழிவுகளை உருவாக்கி இருக்கிறது. ஆனால் 2014இல் நரேந்திர மோடியை நாட்டின் பிரதமராக அடையாளப்படுத்துகிற போது இந்த நாட்டின் கார்பரேட் சக்திகள், பெருமுதலாளிகள், அந்த பெருமுதலாளிகளின் வீசுகிற சில்லறை காசுகளுக்கு விலை போகிற ஊடகங்கள் அவரை பற்றி எப்படி கட்டமைத்தது? 56 இன்ச்சு அகலம் மார்பு விரிவிக்கக்கூடிய மாவீரன் நரேந்திர மோடி என்று கூறியது உண்மைதானா? அவர் பிரதமராக வந்தால் ஆண்டுக்கு 2 கோடி வேலை, வீட்டுக்கு 15 லட்சம் பணம், விவசாயிகளின் வருமானம் இரட்டிப்பாகும். எவ்வளவு தித்திப்பான இனிப்பு கலந்த வாக்குறுதிகள் வழங்கப்பட்டது. அவைகளெல்லாம் இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறதா? கொஞ்சம் அருள் கூர்ந்து சிந்திக்க வேண்டும். தியாகிகளின் பெயரால் கேட்கிறோம், சிந்திக்க வேண்டும் என்பதற்காக. ஏன் நரேந்திர மோடியை தேர்ந்தெடுத்தார்கள்? இங்கே ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு நாட்டின் குடியரசுத் தலைவர் அழைக்கப்படவில்லை என்ற செய்தியை குறிப்பிட்டார்கள். நாட்டின் கும்பாபிஷேகத்திற்கு அவர் மாத்திரமல்ல, அத்வானி அந்த பக்கமே வரக்கூடாது என்று உத்தரவு போட்டிருக்கிறார். முரளி மனோகர் ஜோஷி வரக்கூடாது என்று உத்தரவு போட்டிருக்கிறார்கள்.
கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பு பாபர் மசூதி இடித்த அந்த குற்றவாளிகளை நாட்டுக்கு கரசேவை ஆற்றிய பக்தர்களாக சித்தரித்து விடுதலை செய்து வீட்டு மூலையில் உட்கார வைத்திருக்கிறார்கள். அத்வானி அங்கே வரக்கூடாது. ஏன் வரக்கூடாது? அத்வானி சென்றால் மசூதி இடித்த மாவீரன் மாபெரும் கோயிலை கட்டிவிட்டான் என்று அந்த செல்வாக்கு அவருக்கு போய்விடும் என்று கருதுகிறார்கள். நான் இதை குறிப்பிடுவதற்கு காரணம், மோடியினுடைய ஒவ்வொரு சொல்லையும் ஒவ்வொரு நடவடிக்கையும் நாட்டு மக்கள் கருத்தூன்றி கவனிக்க வேண்டும். மோடியை ஏன் தேர்வு செய்தார்கள்? அவர்தான் குஜராத்தில் 3 முறை தொடர்ந்து முதலமைச்சராக இருந்தவர். அப்படி முதலமைச்சராக இருந்த காலத்திலே தான் இங்கே வழக்கறிஞர் சுப்பிரமணியம் குறிப்பிட்டாரே, பில்கிஸ் பானு 6 மாத கர்ப்பிணி, 6 மாத கர்ப்பிணியை 22க்கு மேற்பட்டவர்கள் கூட்டாக வன்புணர்வு செய்து அவர் 3 வயது குழந்தையை கூட பாறையில் துணி துவைப்பதை போல அடித்து துவைத்து கொன்றார்கள் என்று எடுத்து சொன்னாரே, அந்த மாபெரும் பாதகத்தை செய்த மாநில ஆட்சியின் முதலமைச்சராக இருந்தவர் நரேந்திர மோடி. அந்த நரேந்திர மோடியை நாட்டின் பிரதமராக்கினால் தொழிலாளி வர்க்கத்தின் உரிமைகளை பறிக்க முடியும். அப்படி பறிக்கப்படுகிற உரிமைகளை எதிர்த்து தொழிலாளர்கள் போராடினால் அவர்கள் குரல் வலையை நெரிக்க முடியும், கதற கதற கழுத்தை அறுக்க முடியும், நாட்டில் ஜனநாயகம் என்ற வார்த்தையை இல்லாதபடி ஆக்க முடியும் என்ற ஒரு வெறித்தனமான மதவெறியர் நாட்டுக்கு பிரதமராக வர வேண்டும் என்று நினைத்தது வேறு யாரும் இல்லை, கௌதம் அதானியை போன்ற கார்பரேட் சக்திகள். நாங்கள் இதே சின்னியம்பாளையம் தியாக சீலர்கள் 4 பேரும் தொழிற்சங்க அமைப்பை உருவாக்குகிற காலத்தில் டாடா பிர்லா கூட்டு கொள்ளை நாட்டை பிடித்த பெருந்தொல்லை என்றுதான் கோஷம் போட்டு சென்றார்கள். டாடா பிர்லா சிங்கானியா என்று வரிசையாக பெயர் சொல்லுவார்கள். நண்பர்களே, இன்றைக்கு அந்த முதலாளிகள் யாரும் முதலாளிகள் பட்டியலில் இல்லை. கௌதம் அதானியை உங்களுக்கு 2014க்கு முன்பு தெரியுமா? ஆனால் இன்றைக்கு 3வது பணக்காரராக இருந்து முதலிடத்திற்கு தாவி இருக்கிறார். அவர் யார்? குஜராத் மாநிலத்தை சார்ந்தவர். நரேந்திர மோடிக்கு நெஞ்சுக்கு நெருக்கமான நண்பர். அவருக்காக இந்தியாவின் அனைத்து வகை சட்டங்களையும் திருத்துவதற்கு தயாராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடியை தேர்ந்தெடுத்ததற்கு காரணம், நாட்டில் எந்த பேரழிவு வந்தாலும் கவலைப்படாத ஜனநாயகத்தை அழித்தொழிக்கிற புல்டோசராக நரேந்திர மோடி காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறார்.
வேறொன்றுமில்லை. பாராளுமன்றம் எதற்கு இருக்கிறது? அந்த பாராளுமன்றத்தை யார் உருவாக்கினார்கள்? அந்த பாராளுமன்றத்தின் அதிகாரம் எப்படி செயல்படுகிறது? பாராளுமன்றமாகட்டும் சட்டமன்றங்களாகட்டும் அதை அமைப்பது யார்? இந்த நாட்டின் குடிமக்கள் அல்லவா? நாட்டில் 18 வயது நிரம்புகிற ஆணும் பெண்ணும் வாக்களித்துத்தானே இந்த நாட்டில் அதிகாரம் வழிநடத்தப்படுகிறது. அப்படியானால் வாக்களிக்கிற வாக்காளர்களாக இருக்கிற குடிமக்கள் நரேந்திர மோடி என்கிற இந்த பாரதிய ஜனதா கட்சியை அதிகாரத்தில் அமர்த்தியது தவறு. இந்த 10 ஆண்டு கால வாழ்க்கை அனுபவம் உணர்த்தவில்லையா? எத்தனை சம்பவங்களை பட்டியலிட்டு சொல்ல வேண்டும்? உங்கள் வாழ்க்கை அனுபவமே அதை போதிக்கவில்லையா? இதே தென் மாவட்டம் வெள்ளத்தில் மூழ்கி கிடக்கிறது. சென்னை மாநகரம், தமிழ்நாட்டின் தலைநகர், தவித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் பெய்கிற மழையில் அங்கே வாழ முடியாமல் மக்களுடைய வாழ்க்கை நிலைகுலைந்து கிடக்கிறது. இன்றைக்கு மாத்திரமல்ல, கடந்த சில ஆண்டுகளாகவே இயற்கை சீற்றத்தில் பேரிடரால் பெரும் பாதிப்புகளை நாம் சந்தித்து வருகிறோம். நம்முடைய தமிழ்நாடு அரசு மதிப்பீடு செய்திருக்கிறபடி 37,907 கோடியே 19 லட்சம் ரூபாய் பேரிடர் நிதி வேண்டும் என்று ஒன்றிய அரசுக்கு விண்ணப்பம் போடப்பட்டிருக்கிறது. நரேந்திர மோடி, பாரதிய ஜனதா கட்சி, அவருடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், உள்துறை அமைச்சர் அமித்ஷா இங்கே ஏதாவது பணம் கொடுத்திருக்கிறார்களா? வழக்கமாக கொடுக்கப்படுகிற பேரிடர் நிதியில் நிதி ஒதுக்கத்தில் நாங்கள் டிசம்பர் மாதத்தில் கொடுத்ததை நவம்பர் மாதம் கொடுத்தோம் என்று வாய்ஜாலம் அடிக்கிறார்களே தவிர, ஏறத்தாழ 2 கோடி மக்களுடைய வாழ்க்கை நிலைகுலைந்து போயிருக்கிற போது மாநில மக்களுக்கு கை கொடுக்க வருகிறதா பாரதிய ஜனதா கட்சி அரசு? இங்கே சிவஞானம் குறிப்பிட்டதை போல காஷ்மீரிலே மாத்திரமல்ல, தமிழ்நாட்டு மக்களும் வஞ்சிக்கப்படுகிறார்கள். ஆளுநர் மாளிகை திரு RN Ravi ஆளுநராக இருக்கிறார். ஆளுநர் ஒரு சட்டமன்றத்தின் ஆலோசனையை பெற்று, அமைச்சரவையின் ஆலோசனையை பெற்று, முதலமைச்சரின் ஆலோசனையை பெற்று அவர்கள் ஆலோசனைப்படி செயல்பட வேண்டியவரே தவிர அவருக்கென்று எந்த அதிகாரத்தையும் அரசியலமைப்பு சட்டம் வழங்கவில்லை. ஆனால் RN Ravi என்ன செய்கிறார்? நம்முடைய எதிர்கால வாழ்க்கையை சீர்குலைக்கிற, குழந்தைகளின் கல்வியை சீர்குலைக்கிற, நாம் எதிர்த்து வருகிற தேசிய கல்விக் கொள்கையை அமலாக்குவதற்கு யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகங்களுடைய வேந்தர்கள் கூட்டத்தை அவர் ஆளுநர் மாளிகையிலே நடத்துகிறார். அரசுக்கு எதிராக ஒரு போட்டி அரசாங்கத்தை நடத்துகிற முயற்சியில் ஈடுபடுகிறார். இவைகளை பற்றியெல்லாம் நாடாளுமன்றத்தில் PR Natarajan அவர்களும் சுப்பராயன் அவர்களும் செல்வராஜ் அவர்களும் வெங்கடேசனும் கேள்வி கேட்க போனால் வாய் திறக்கக்கூடாது, அமர் என்று ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கேள்வி கேட்பதற்காகவே நாடாளுமன்றத்தை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிற செய்தியை நீங்கள் பார்ப்பீர்கள். அது மாத்திரமல்ல, 146 நாடாளுமன்ற மக்களவை, நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர்கள் ஒரு சில நாட்களில் குரல் வாக்கெடுப்பில் வெளியேற்றிய அநியாயத்தை நீங்கள் பார்க்கவில்லையா? நாம் ஓட்டு போட்டோம், நாம் நம்முடைய பிரதிநிதியாக அனுப்பி வைத்தோம். நம்முடைய உள்ள குரலை, உள்ள குமரலை வெளிப்படுத்துகிற, பிரதிபலிக்கிற நாம் அனுப்பிய பிரதிநிதிகளை நாடாளுமன்றத்தின் அவைத்தலைவர் வெளியேற்றுகிறார் என்றால், அதற்கு நியாயம் கூறுகிறார் நாட்டின் குடியரசு துணைத் தலைவர் என்றால், இந்த நாட்டின் ஜனநாயக வாழ்வுக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடியை பாருங்கள். நாம் வாக்களிப்போம், அந்த வாக்களித்து பிரதிநிதிகளை தேர்ந்தெடுப்போம். தேர்ந்தெடுத்த பிரதிநிதியை உனக்கு பேசுகிற அதிகாரம் இல்லை என்று வீட்டுக்கு திருப்பி அனுப்புவார்கள் என்றால் எங்கே இருக்கிறது ஜனநாயகம்? அவர்கள் கேட்டது என்ன? கேள்வி கேட்டதற்காக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை ஏன் நீக்குகிறீர்கள்? இந்த கௌதம் அதானி கணக்கியல் மோசடி செய்து நாட்டின் செல்வத்தை கொள்ளையடித்திருப்பதாக அமெரிக்காவிலிருந்து சொல்லுகிற ஹிண்டன்பர்க் என்கிற ஆய்வு நிறுவனம் சொல்லுகிறது. அதை பற்றி இந்த நாடாளுமன்ற அவையில் பேச முடியாதா என்று கேட்டால் பேச அனுமதி இல்லை. மணிப்பூரில் மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்படுகிறார்களே, அங்கு ஏற்பட்ட பிளவுக்கு யார் காரணம்? அங்கு ஏற்பட்ட நெருக்கடிக்கு யார் காரணம்? பேச வேண்டும் என்றால் அதற்கு பெரிய கலாட்டா நடைபெறுகிறது. இதுதான் ஜனநாயகத்துக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடி. அது மட்டுமல்ல நண்பர்களே, இன்று ராம்நாத் கோவிந்த் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டிருக்கிறார்கள். முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு ராம்நாத் கோவிந்த் அவர் தலைமையிலே ஒரு கமிட்டி. என்ன கமிட்டி? ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே அரசு, அதுவும் மோடி அரசாக இருக்க வேண்டும் என்ற விருப்பத்தில் போட்டிருக்கிறார். பல கட்சி தலைவர்களையும் பொதுமக்களையும் கருத்து கேட்க கிளம்பி இருக்கிற அந்த குழு என்ன கேட்கிறது? ஒரே நேரத்தில் பாராளுமன்ற தேர்தல், ஒரே நேரத்தில் சட்டமன்ற தேர்தல், ஒரே நேரத்தில் மாநகராட்சி உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல். தேர்தல் என்பது மக்களவை தேர்தல் நடைபெறுகிறது, சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகிறது, உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடைபெறுகிறது. ஒரு அமைப்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் இறந்து போனால், அகால மரணம் அடைந்தால், ஒரு 6 மாதத்தில் இடைத்தேர்தலை சந்தித்து மறுபடியும் பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கிற உரிமை நமக்கு இருக்கிறது. ஆனால் இவைகளுக்கெல்லாம் சமாதி கட்டிவிட்டு ஒரே ஒரு முறை தேர்தல், நாட்டுக்கு ஒரே ஒரு முறை தேர்தல், ஒரு தேர்தல் என்ற ஒரு கருத்தை முன்வைத்து இன்றைக்கு அரசியல் அமைப்பு சட்டத்தை தூக்கி எறிகிற கபட நாடகத்திற்கு ராம்நாத் கோவிந்த் தலைவராக்கப்பட்டிருக்கிறார். நாம் அமைதியாக இருக்கலாமா? ராஜம்மா என்கிற பெண்மணியை கேலி பேசினான், கைப்பிடித்து இழுக்க பார்த்தான், அவர்கள் வன்புணர்வு செய்வதற்கு முயற்சி செய்தான். ரங்கவிலாஸ் முதலாளியின் அடியால் என்பதற்காக அடித்துக் கொள்ளுகிறது கூட பாவமில்லை என்று முடிவெடுத்தார்களே, அவர்கள் நினைவுகளை நெஞ்சில் ஏந்தி நிற்கிற நாம், நாட்டில் ஜனநாயகம் கசாப்பு கடையில் ஆடு வெட்டுவது போல் ரக்கு ரக்காக வெட்டப்படுகிறதே, அப்படி வெட்டப்படுகிற ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு கொதித்தெழ வேண்டாமா? இன்றைக்கு கம்யூனிஸ்டுகளுக்கு பெரும் நெருக்கடி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் நெருக்கடியை பற்றி கவலைப்படவில்லை. கம்யூனிஸ்டுகள் சந்திக்கிற சவால்கள் அதிகபட்ச சவால்களாக இருக்கின்றன, அது பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. ஆனால் இந்த நாட்டுக்கு வந்திருக்கிற பேராபத்தை யார் தடுப்பது? எங்களுக்கு போதுமான வலிமை இருக்குமானால், நாளை காலை மோடியை கைது செய்கிற ஆற்றல் எங்களுக்கு இருக்குமானால், இந்த நாட்டில் வகுப்புவாத சக்தியை ஒரு நாளில் அடக்கி காட்டுவோம். நாட்டின் விடுதலைக்காகத்தானே போராடினோம், விடுதலைக்காகத்தானே தூக்கு மேடையேறினோம், விடுதலைக்காகத்தானே புன்னப்புறாவில், வயலாரில், தெலுங்கானாவில், ஏன் இந்த நாடு முழுவதும் பல்வேறு கிராமங்களில், நகரங்களில் உயிர் கொடுத்தோம். கௌதம் அதானி எப்படி பணக்காரனானான்? இந்த நாட்டில் எந்த ஒரு பொருளாவது உழைப்பில்லாமல் உற்பத்தியாகிறதா? நான் பேசிக் கொண்டிருக்கிற இந்த ஒலிபெருக்கி ஆகட்டும், அமர்ந்திருக்கிற நாற்காலி ஆகட்டும், கட்டப்பட்டிருக்கிற மின் விளக்குகளாகட்டும், போடப்பட்டிருக்கிற சாலையாகட்டும், மேடையாகட்டும், வீடுகளாகட்டும், உழைப்பில்லாமல் உருவானதா? இந்த நாட்டினுடைய அனைத்து மக்களும் சேர்ந்து, உழைப்பாளி மக்களும் சேர்ந்து உழைப்பால் உற்பத்தி செய்கிற செல்வத்தை கொள்ளையடிப்பதற்கு அதானிக்கு அதிகாரம் உண்டென்றால், தீருபாய் அம்பானிக்கு அதிகாரம் உண்டு என்றால், அதற்காக சட்டம் வகுக்கிற மோடியும் மோடியின் அரசும் தானே குற்றவாளி.
35 கோடி மக்கள் ஒருவேளை சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல் தவியாய் தவித்துக் கொண்டிருக்கிற நாட்டில் அவர்கள் மூன்று பேர் மூன்று வேளையும் வயிறார சாப்பிட வேண்டும், உடையார உடுத்த வேண்டும், அவர்களுக்கென்று ஒரு இருப்பிடம் வேண்டும் என்று போராடுவது தவறா? பெரியவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். துன்பம், துயரம், வறுமை, பசி, பட்டினி இல்லாத ஒரு சூழ்நிலை இந்த சமுதாயத்தில் உருவாக வேண்டும். அதற்காகத்தான் ராமையன், ரங்கண்ணன், சின்னையன் இவரெல்லாம் உயிர் கொடுத்தார்கள். நாங்களும் அதற்காகத்தான் எங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறோம். நாளை உயிர் கொடுக்க வேண்டியது வந்தாலும் அவர்களைப் போல் சிரித்த முகத்தோடு தூக்கு மேடை ஏறவும் தயாராக இருக்கிறோம். ஜனநாயகத்திற்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடியை எதிர்கொள்ளுவது அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல. நாளை ஓட்டு போடுகிற உரிமை போய், வாக்களிக்கிற உரிமை பறிபோய், மோடி சொல்லுவதை கேட்காதவன் எல்லாம் கழுமரம் ஏற்றப்படுவான். அந்த கழுமரத்தில் நாங்கள் சந்தோஷமாக முதலில் ஏறுவோம். அடுத்தது ஏறப்போவது நாட்டு மக்களே, மௌனமாக பார்த்து கொண்டிருப்பவர்களே, மௌன சாட்சிகளாக இந்த திருட்டுக்கு துணை போகக்கூடியவர்களே, உங்கள் மீதுதான் வரலாறு அந்த குற்றத்தை சுமத்தும் என்பதை மறந்து விடாதீர்கள். நாடு அவ்வளவு பெரிய நெருக்கடியில் இருக்கிறது. ஜனநாயகத்திற்கு வாழ்க்கை இல்லை. அம்பேத்கர் எழுதிய சட்டம் எல்லாம் பழைய சட்டம் என்கிறார்கள். அது 75 ஆண்டு காலம் ஆறி போன சட்டம் என்கிறார்கள். இது என்னடா இது? சட்டத்தை பாதுகாக்கிறதுக்கு ஒரு முறை இல்லையா? எதற்காக அப்படி சொல்லுகிறார்கள்? கிரிமினல் சட்டங்கள் 3 சட்டங்கள் திருத்தியாச்சு. திருத்தப்பட்ட சட்டத்தில் ஏதாவது புதுமை இருக்கிறதா, புதிது இருக்கிறதா என்று பார்த்தால் ஒரு அளவும் இல்லை. பெயர் மட்டும்தான் மாறி இருக்கிறது. ஆங்கிலத்தில் இருந்த பெயர் சமஸ்கிருதத்தில், ஹிந்தியில் மாற்றப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படி செய்கிறார்கள்? உங்கள் கையில் இருக்கிற வாக்குரிமையை பறிக்கிறதுக்கான சதி திட்டம் அது. இந்த சட்டம் பழைய சட்டம். ஆமாமா, அது வெள்ளக்காரங்காலத்தில் 1870ல போட்டது, 1870ல் போட்டது. அடே அப்ப எவ்வளவு வருஷம் ஆச்சு, அதை தூக்கி எறிஞ்சிரு. ஆமாப்பா, அவ்வளவு பழைய சட்டத்தை ஏன் வச்சுட்டு இருக்கீங்கன்னு நமக்கும் ஒரு கருத்து உருவாக்கிட்டு நமக்கு வாக்களித்து சட்டமன்றத்தை நாடாளுமன்றத்தை அமைக்கிற உரிமையை, மக்களாட்சியாக நடக்கிற உரிமையை, குடியரசாக நடக்கிற உரிமையை பறிக்கிற சதி வேலையில் மோடியும் அவரது சகாக்களும் பரிவாரங்களும் ஈடுபட்டிருக்கிற சூழ்நிலையிலே தான் இந்த நாட்டின் ஜனநாயக வாழ்வை பாதுகாக்க வேண்டும். இந்த ஜனநாயக வாழ்வை பாதுகாப்பதற்காக உயிர் தியாகம் செய்த தியாகிகளை நினைவு கூற வேண்டும். அவர்கள் நினைவோடு நம்முடைய எதிர்கால போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். இது போன்ற செய்திகளை நாட்டில் அரசாங்கம் கூட மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். எத்தனையோ தியாகிகளுக்கு நினைவு மண்டபம் கட்டியிருக்கிறோம். இந்த தியாகிகளுக்கு ஏன் நினைவு மண்டபம் இல்லை?
இவர்கள் கம்யூனிஸ்டுகள் என்பதாலா? அவர்கள் வெறும் கம்யூனிஸ்டுகள் மாத்திரமல்ல, இந்த நாட்டை நேசித்த தேசபக்தர்கள், மக்களை நேசித்த மனிதாபிமானிகள், என்றென்றைக்கும் உயர்த்தி பிடிக்க வேண்டிய மகத்தான தியாகிகள். அவர்களுக்கும் கூட ஒரு நினைவு மண்டபம் கட்டுவது பற்றி நம்முடைய தமிழ்நாடு அரசே கூட பரிசீலிக்க வேண்டும் என்று இந்த தியாகிகளுடைய திருநாளில் வேண்டுகோள் வைத்து, இந்த வேண்டுகோளை தமிழ்நாட்டு முதலமைச்சர் பரிசீலிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்து, இந்த தியாக திருநாளில் உங்களை எல்லாம் சந்திக்கிற வாய்ப்பை கொடுத்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் நன்றி கூறி சுருக்கமாக என்னுடைய உரையை ஜனநாயகம் காக்க முன்வாருங்கள் முன்வாருங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி.
தாய்மார்களே, இந்த தியாக தினத்தினுடைய பேரணி பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து தோழர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு.